ஜிம்பாப்வே சீரீஸ்ல நடராஜனுக்கு வாய்ப்பு கிடைக்கல, இலங்கை சீரீஸ்ல கெய்க்வாடுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ பிசிசிஐ இது எப்படி பாக்குறீங்க?
நம்பர் ஒன் கிடையாது, நம்பர் லாஸ்ட் பர்சன் கிடையாது மிஸ்ஸிங் அவுட் ஆன் செலெக்ஷன். இது வந்து சௌரவ் கங்குலி, அதுக்கு முன்னாடி கவாஸ்கர், கபில் தேவ் எல்லாருக்கும் நடந்திருக்கு. So as a sports person நம்ம கையில சம்டைம்ஸ் செலெக்ஷன் நம்ம கையில இருக்காது. செலெக்ஷன் வரும்போது நம்ம அதுல பேஷண்டா இருந்து தான் ஆகணும், பொறுமையை காத்து தான் ஆகணும். நம்மளுக்குன்னு வர டைம் இருக்கும். ஸோ அந்த டைம்ல இன்னும் அதிகமா பெர்ஃபார்ம் பண்ணி அந்த கதவை உடைக்கணும்னு பார்க்கணும், திறக்கணும்னு பார்க்கக்கூடாது. ஸோ கூடிய சீக்கிரம் அவங்க ரெண்டு பேரும் அந்த உடைச்சு உள்ள போவாங்கன்னு நான் நம்புறேன். வாழ்த்துக்கள். என்னோட நிறைய கிரிக்கெட் ஆடி இருக்காரு. ஸோ I'm sure Indian டீமை இங்கேருந்து வலுப்படுத்துவார், இங்கேருந்து மேலே எடுத்துட்டு போவார். நிறைய இருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்கு. நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைக்கும். So I wish Gautam Gambhir a great success and take this team even more greater heights. எல்லாருமே அப்படிதாங்க. சச்சின் டெண்டுல்கர், சௌரவ் கங்குலி, ராகுல் டிராவிட் ரிட்டையர் ஆகும் போதும் ஒரு விராட் கோலி, ரோஹித் சர்மா, எம் எஸ் தோனி இவங்கெல்லாம் வந்தாங்க. ஸோ வீரேந்தர் சேவாக் அவங்கெல்லாம் வந்தாங்க, யுவராஜ் சிங் மாதிரி கிரிக்கெட்டர்ஸ் வந்தாங்க. ஸோ அடுத்த ஜெனரேஷனுக்கு வழி நடத்தி கொடுத்துட்டாங்க. அடுத்த ஜெனரேஷன் அதை ரீலே மாதிரி எடுத்துட்டு போவாங்கன்னு நம்புறேன்.
ஜிம்பாப்வே சீரீஸ்ல நடராஜனுக்கு வாய்ப்பு கிடைக்கல, இலங்கை சீரீஸ்ல கெய்க்வாடுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ பிசிசிஐ இது எப்படி பாக்குறீங்க?
நம்பர் ஒன் கிடையாது, நம்பர் லாஸ்ட் பர்சன் கிடையாது மிஸ்ஸிங் அவுட் ஆன் செலெக்ஷன். இது வந்து சௌரவ் கங்குலி, அதுக்கு முன்னாடி கவாஸ்கர், கபில் தேவ் எல்லாருக்கும் நடந்திருக்கு. So as a sports person நம்ம கையில சம்டைம்ஸ் செலெக்ஷன் நம்ம கையில இருக்காது. நம்மளோட வேலை நம்ம பெர்ஃபார்ம் பண்றது, சம்டைம்ஸ் அது ஜஸ்டிஃபை ஆகாது. செலெக்ஷன் வரும்போது நம்ம அதுல பேஷண்டா இருந்து தான் ஆகணும், பொறுமையை காத்து தான் ஆகணும். நம்மளுக்குன்னு வர டைம் இருக்கும். ஸோ அந்த டைம்ல இன்னும் அதிகமா பெர்ஃபார்ம் பண்ணி அந்த கதவை உடைக்கணும்னு பார்க்கணும், திறக்கணும்னு பார்க்கக்கூடாது. ஸோ கூடிய சீக்கிரம் அவங்க ரெண்டு பேரும் அந்த உடைச்சு உள்ள போவாங்கன்னு நான் நம்புறேன்.
கிரிக்கெட்டுக்கு அப்புறம் உங்க ஜெர்னி எப்படி சார் இருக்கு?
எட்டு வருஷம் ஆச்சு. நிறைய கோச்சிங், நிறைய மீடியாலாம் இணைஞ்சிருக்கேன். ஸோ நிறைய காமெண்ட்ரியும் பண்ணிட்டு இருக்கேன். I hope எல்லாருக்கும் பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். எங்களோட தமிழ் வர்ணனைகள் வந்து நல்லாவே நல்லாவே வளர்ந்துருக்கு. ஸோ அதில் எனக்கும் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ அதனால ரிட்டையர்மெண்ட்டோட எக்ஸ்டென்ஷன் தான் நான் இதை கருதுறேன். ஸோ ரிட்டையர்மெண்ட் ஒரு வேர்டு, எல்லாருக்கும் ரிட்டையர்மெண்ட் எந்த வயசுல கிடையாதுங்க. உங்களுக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது, எங்கள் அப்பாவுக்கும் கிடையாது. எல்லாரும் ஏதோ ஒரு தொழிலில் இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஆஸ் லாங் அஸ் நம்ம அந்த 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 மைண்ட் செட்ல ரிட்டையர்மெண்ட்டை எடுத்துட்டு ஏதாவது கிடைக்கிற வேலையை நல்லா பிடிச்சி பண்ணோம்னா டெஃபினட்டாக நோ ரிட்டையர்மெண்ட் ஃபார் எனிபடி. வாழ்த்துக்கள். என்னோட நிறைய கிரிக்கெட் ஆடி இருக்காரு. ஸோ I'm sure Indian டீமை இங்கேருந்து வலுப்படுத்துவார், இங்கேருந்து மேலே எடுத்துட்டு போவார். நிறைய இருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்கு. நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைக்கும். So I wish Gautam Gambhir a great success and take this team even more greater heights. So wish him good luck.
sir, இப்போ India டீம்ல முக்கியமா விராட் கோலி, அப்புறம் ரோஹித் சர்மா, ஜட்டு எல்லாம் இப்போ வந்து வெளியே வந்துட்டாங்க. இப்போ இந்தியன் டீம் டுவெண்ட்டி எப்படி டீம் எப்படி இருக்கு?
எல்லாருமே அப்படிதாங்க. சச்சின் டெண்டுல்கர், சௌரவ் கங்குலி, ராகுல் டிராவிட் ரிட்டையர் ஆகும் போதும் ஒரு விராட் கோலி, ரோஹித் சர்மா, எம் எஸ் தோனி இவங்கெல்லாம் வந்தாங்க. ஸோ வீரேந்தர் சேவாக் அவங்கெல்லாம் வந்தாங்க, யுவராஜ் சிங் மாதிரி கிரிக்கெட்டர்ஸ் வந்தாங்க. ஸோ அடுத்த ஜெனரேஷனுக்கு வழி நடத்தி கொடுத்துட்டாங்க. அடுத்த ஜெனரேஷன் அதை ரீலே மாதிரி எடுத்துட்டு போவாங்கன்னு நம்ம. ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆஹ், நகரத்துல நம்ம பார்த்துருக்கோம், சென்னை மாதிரி நகரத்துல நிறைய இண்டஸ்ட்ரியல் அண்ட் எவ்ரி எல்லாமே வளர்ந்துட்டு இருக்கு. பட் இங்க இருக்கிறத பத்தி எனக்கு தெரியாது. பட் இங்க இருக்கிறது இவ்வளோ பெரிய மேக்னம்ல இருக்கிறது எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. அதுக்கு thanks to Kauvery Hospital for giving me this initiative. And இது மாதிரி நிறைய டோர்னமெண்ட்ஸ் வரணும். எல்லா சைட் ஆஃப் the பீப்புளுக்கும் இது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும். அவங்களோட நெக்ஸ்ட் ஜெனரேஷன், அவங்களோட அப்பா அம்மாலாம் இங்க உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க நிறைய பார்த்தோம். தொழிலாளிகள் விளையாடுறது வந்து அவங்களோட எவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயம். ஏழு நாள் ஆறு நாள் ஒர்க் பண்றாங்க. பட் இங்க வந்து அதே வேர்வையை சேர்ந்து இதே மாதிரி இடத்துல ஒரு ஸ்போர்ட்டோட இணையறாங்க. ஸோ அருமையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயத்துல என்னோட பங்களிப்பு இங்க இருந்தது வந்து எனக்கு ரொம்பவே பெருமை அளிக்கிறது. But at the same time thank you very much Hosur மக்களுக்கு, ஓசூர் மீடியா நீங்கெல்லாம் கவர் பண்றீங்க. ஸோ மீடியா பீப்புள் நீங்க இல்லாம ஒரு விஷயம் தான் வராது. ஸோ உங்களுக்கு ரொம்ப thanks. இது மாதிரியான விஷயத்த வெளியே எடுத்துட்டு வர்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். எல்லா ஊர்லயும் இது நடக்கணும், எல்லா ஊர்லயும் இவங்க இனிஷியேட்டிவ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயம் நிறைய அந்த நம்ம அதர் சைட் ஆஃப் the திங்ஸ்லாம் நிறைய நடக்குது. ஆஹ் தவிர்க்கக்கூடிய விஷயம் அது வந்து இது மாதிரி நல்ல விஷயம் பண்றதால நிறைய ஒழுக்கங்கள் வரலாம், மக்களுக்கு நிறைய விஷயங்கள் டைவர்ட் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி விஷயம் நிறைய வரணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஜெனரேஷன் ஜெனரேஷனா ஒரு ஆஹ் அதுக்கு எந்த ஏஜும் தேவையில்லை, எந்த ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனும் தேவையில்லை. ஸோ எல்லா ஏஜ் குரூப்புக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கு. இது மாதிரியான ஒரு ஒரு நல்ல ஒரு விளையாட்டு துறையில ஒருங்கிணைப்பு கு- பண்ணக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷனா இருக்கிறாங்க காவேரி ஹாஸ்பிட்டல். ஸோ நல்ல விஷயம். Wish you all good luck for you to go beyond and reach out to நிறைய டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இது மாதிரி நடத்துங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில வந்து இது மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயம் டெஃபினட்டா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you very much.